வரக்கூடிய இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், சில தாய்மார்களுக்கு பால் ஊட்டினாலே நோன்பு முறிஞ்சிரும் என்ற நம்பிக்கை என்ன செய்து இருக்குது. பால் ஊட்டினாலே நோன்பு முறிந்து விடும். பால் ஊட்டுவதால் என்ன செய்யாது, நோன்பு என்பது முறியாது. ஒரு நபித்தோழர் சொல்கிறார், அதாவது உது என்பது எப்ப முறியும் என்றால் உடலிருந்து வெளியே போற நேரத்தில் தான் உது என்ன செய்யும், முறியும். நோன்பு எப்ப முறியும் என்றால் உடலுக்கு உள்ளுக்கு போற நேரத்தில் தான் என்ன செய்யும், நோன்பு முறியும். இது அடிப்படை. வாய் வழியாக இதெல்லாம் உணவாக போகிறதோ, நவீன சில சப்ஜெக்டுகளுக்கு பின்னால் வருகிறேன், எது போகிறதோ அது உணவை என்ன செய்யும், நோன்பை முறிக்கும். எது வெளியாகிறதோ அது உதுவை என்ன செய்யும், முறிக்கும். அப்படின்றது நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இறைச்சி திண்டா உது முறியும் என்ற நம்பிக்கை இருக்குது, அது உள்ளுக்க போறது, நோன்பு தான் முறியும், நோன்பு தான் என்ன செய்யும், அதுக்கு முறியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள் சம்பந்தமாக பெரும்பாலும் கேட்கப்படுகின்ற கேள்வி. அவர்களை இன்னொரு கேள்வி இருக்கிறது என்னன்னு சொன்னால், நோன்பு இப்படியே சேர்ந்தா ஒரு 4 வருஷத்துல நோன்பு சேர்ந்ததுன்னு வைங்களேன், அப்போ வந்து என்ன, அவர்கள் கிட்டத்தட்ட 120 நோன்பு என்னது பிடிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அதாவது 4 வருடத்து நோன்பு 120 என்று சொன்னால் அதுல 40 நம்ம கழிச்சிடணும். வளமையாக அவங்க ஒரு வருஷத்துல 10 நாள் என்ன செய்ய மாட்டாங்க, நோன்பு பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை, அவர்கள் கதா செய்தால் ஆகுவார்கள். எனவே 80 நோன்பு தான் அந்த இடத்துல என்னது கணக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாதமும் 3ஓ 4ஓ நோன்பு பிடித்தா கூட 10 மாசத்துல 40 நோன்பு என்ன செஞ்சிடலாம், நாங்கள் முடித்து விடலாம். 10 மாதத்தில் 40 நோன்பை அவர்கள் முடித்து விடலாம். அதே நேரத்தில் பாலூட்டும் தாய்மார்கள், அதாவது பாலூட்டும் தாய்மார்களை பற்றிய கேள்வி ஒரு 100 வருஷத்துக்கு முந்தி கேட்டால் மிகவும் நியாயமாக இருக்கும். இப்ப பெரும்பாலும் 100க்கு 90% தாய்ப்பாலை என்ன கொடுப்பது கிடையாது என்கின்ற ஒரு சிச்சுவேஷன் இருக்கு. எல்லாம் புட்டிப்பால் அல்லது என்னது பால்மால இருந்து என்ன செய்யறாங்க, கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த பலகீனமும் அடையாது, அடைகின்ற நிலை அவர்களுக்கு கிடையாது என்கின்றதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இந்த நோயாளிகளிலேயே சிலர் சிந்தனையை இழந்திருப்பார்கள். அதாவது அவர்களுக்கு எந்த விதமான இந்த உலகம் பற்றிய எந்த நினைவுகளும் அவர்களுக்கு இல்லை. இவர்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நோன்பு அவர்களுக்கு கடமையும் இல்லை. அதாவது முழு அவுட் ஆகிறவர்கள், அவுட் ஆகினா அவங்களோட சிந்தனை அவுட். அவர்கள் வந்து இந்த உலகத்தில் என்னது, அதாவது ருஃபி அல் கலம், அவங்களை விட்டு பேனை உயர்த்தப்பட்டு விட்டாச்சு. இவ்வளவு பரிகாரமும் கடமையானவர்களுக்கு தான். இவ்வளவு பரிகாரமும் கடமையாக இருந்து முடியாதவர்கள், இயலாதவர்கள், அறவாசி முடியும் அறவாசி முடியாத இப்படி உள்ளவர்களுக்கு. யாருக்கு டோட்டலாக சிந்தனையே இல்லையோ, அதாவது ஒருவர் நீங்கள் பேசினால் கண்ணீர் வடிக்கிறார்னு அவருக்கு சிந்தனை இருக்குது, அவருக்கு என்ன சிந்தனை இருக்கு, பேச முடியாது, ஆனா கண்ணீர் வடிக்கிறார்னு அவருக்கு அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்குது. சிலர் இருக்கிறாங்க, அவர்கள் டோட்டலா சிந்தனை முடிஞ்சிருக்கும் அவங்களோட, அவங்களுக்கு நீங்க யாருன்றது தெரியாது, நம்ம எங்க இருக்கிறோன்னு தெரியாது, எந்த நிலையும் தெரியாது. இப்படிப்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு என்ன நோன்பு அசில்லையே, என்ன கடமை இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பெண்கள் சில பொழுதுகளில் நமது உறவுகள் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ன அப்படி என்று சொன்னால், அதாவது மாதாவிடாய் அடையக்கூடிய பெண்மணி சில நேரங்களில் வந்து பகல் நேரங்களில் சுத்தம்